அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை நாம் காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம மனசார மகாலட்சுமியை வேண்டி வந்தோம் அப்படின்னா நமக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். குடும்பத்தில் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கிறதுக்கு இந்த காயத்ரி மந்திரம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையிலேயே நம்ம எந்திரிச்சு ஆறு மணிக்கு, அதாவது வெறும் வயிற்றுல நம்ம குளிச்சுட்டு ஆறு மணிக்கு நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம மகாலட்சுமியை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு வீட்டில் ஐஸ்வர்யம் வந்து பெருகும். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதால நமக்கு வீட்டில் பணவரவு வந்து ரொம்ப அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். நம்ம அந்த காயத்ரி மந்திரத்தும் இப்போ நம்ம சொல்லலாம். ஓம் பூர்புவஸ்வக தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ நோ ந பிரசோதயா. ஓம் பூர்புவஸ்வக தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ நோ ந பிரசோதயா. ஓம் பூர்புவஸ்வக தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ நோ ந பிரசோதயா. இதுதான் காயத்ரி மந்திரம். நாம் மூன்று முறை இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம கூறணும். மூன்று முறை நம்ம காயத்ரி மந்திரத்தை வணங்கி அப்புறம் நம்ம மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களை கூட காயத்ரி மந்திரம் கூட நம்ம சொல்லி வணங்கி வழிபடலாம். இப்போ நாம் ஶ்ரீ லட்சுமி காயத்ரி மந்திரம் நம்ம சொல்லலாம். எல்லாருமே சேர்ந்து சொல்லுங்க. ஓம் மகாலட்சுமி ஐச வித்மகி விஷ்ணு பத்யைச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயா. ஓம் மகாலட்சுமி ஐச வித்மகி விஷ்ணு பத்யைச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயா. ஓம் மகாலட்சுமி ஐச வித்மகி விஷ்ணு பத்யைச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயா. நாம் ஶ்ரீ லட்சுமி காயத்ரி மந்திரமும் மூன்று முறை நம்ம கூறணும். அப்புறம் நம்ம ஸ்ரீ துர்கா காயத்ரி மந்திரம் நம்ம இப்போ சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஓம் காத்யாயனாய வித்மகி கன்யாகுமாரீச தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயா. ஓம் காத்யாயனாய வித்மகி கன்யாகுமாரீச தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயா. ஓம் காத்யாயனாய வித்மகி கன்யாகுமாரீச தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயா. இது வந்து ஸ்ரீ துர்கா காயத்ரி மந்திரம். இனி நாம ஸ்ரீ காளி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஓம் காளிகாயைச வித்மகி சமசான வாசின்யை தீமகி தன்னோ அகோர பிரசோதயா.
ஓம் காளிகாயைச வித்மஹி சமசான வாசின்யை தீமஹி தன்னோ அகோர பிரசோதயா. ஓம் காளிகாயைச வித்மஹி சமசான வாசின்யை தீமஹி தன்னோ அகோர பிரசோதயா. இது வந்து ஸ்ரீ காளி காயத்ரி மந்திரம். நம்ம இந்த மந்திரம் நம்ம கூடும்போது நமக்கு காளியோட காளியம்மனோட நமக்கு அருள் வந்து நமக்கு கிடைக்கும். தைரியத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த காளியம்மன். அதுபோல் அம்மன் மாதிரி நம்மளை பக் பக்தர்களை நம்மளை ரொம்ப கண்ணும் கருத்துமா அம்மா மாதிரி நம்மளை பார்த்துக்கிறது தான் அந்த காளி காயத்ரி மந்திரம். இனி நாம் வந்து ஸ்ரீ அன்னபூரணி காயத்ரி மந்திரம் நம்ம சொல்லலாம். ஓம் பகவத்யை வித்மஹி மகாஸ்வர்யை தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரசோதயா. ஓம் பகவத்யை வித்மஹி மகாஸ்வர்யை தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரசோதயா. ஓம் பகவத்யை வித்மஹி மகாஸ்வர்யை தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரசோதயா. இது வந்து அன்னபூரணியோட காயத்ரி மந்திரம். நமக்கு அன்னம் வந்து வீட்டில் எப்போவுமே நிரம்பி வழிகிறதுக்கு இந்த அன்னபூரணி காயத்ரி மந்திரம். இது நாம் வெள்ளிக்கிழமையில நம்ம கூறும்போது நம்மோட அன்னபூரணி காயத்ரி வந்து நம்ம வீட்டில் வலம் வருவாங்க. நமக்கு சாப்பாடு உணவு எல்லாமே அன்னம் மாதிரி நமக்கு வீட்டில் மகிழ்ச்சி எல்லாமே நிறைஞ்சு இருக்கிறதுக்கு இந்த ஸ்ரீ அன்னபூரணி காயத்ரி மந்திரமும் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமி அம்மனுக்கு எல்லாத்துக்குமே உகந்த நாள். அப்போது நம்ம காயத்ரி மந்திரம் இந்த மாதிரி ஸ்ரீ லக்ஷ்மிக்குள்ள காயத்ரி மந்திரம், ஸ்ரீ துர்கை, ஸ்ரீ காளி, அப்புறம் ஸ்ரீ அன்னபூரணி, இந்த மாதிரி அம்மனுக்குள்ள காயத்ரி மந்திரம் நம்ம கூறும்போது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியே நம்ம வீட்டில் வந்து நமக்கு நிறைஞ்ச அருளும் துன்பம் எல்லாத்தையும் நீக்கி கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கி நம்ம மனசில் சந்தோஷத்தை கொடுத்து நம்ம குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த மகாலட்சுமி மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக எல்லாரும் பூஜை அறையிலேயோ இல்லை அப்படின்னா ஒரு தீபம் கொளுத்தி கூட நீங்கள் இந்த மந்திரம் நம்ம கூறலாம். வீட்டில் அருள் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், பண வரவும் பெருகிறதுக்கு இந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா உங்களோட கருத்துக்கள் பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். காயத்ரி மந்திரத்தோட அருள் எல்லார் குடும்பத்திலையும் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.